சாமி தப்பா குறி சொல்லுமா? அது என்னங்க சாமி தப்பா குறி சொல்லுமா அப்படின்னா, அருள்வாக்கு சொல்லும்போது சாமி ஆடிக மேலே அந்த சாமி நின்று அருள்வாக்கு சொல்லும். அப்படி சொல்கிற அருள்வாக்கு தப்பாக இருக்குமா அப்படிங்கிறத அன்னைக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். தப்பாக இருக்காதுங்க. சாமி என் மேலே நின்று அருள்வாக்கு சொல்லுது அப்படின்னா நான் சொல்கிற வாக்கு தப்பாக இருக்காது. அப்புறம் ஏங்க பழிக்க மாட்டுது? அப்புறம் ஏங்க அந்த சாமி சொன்னது நடக்கலை, அந்த அருள்வாக்கு சொன்னது நடக்கலை அப்படின்னா ரெண்டு விஷயம் இருக்கும். ஒன்று, நாம் சரியாக இருந்திருக்க மாட்டோம். இன்னொன்று, அந்த சாமி அருள்வாக்கு சொன்னவங்க மேலே சாமி பரிபூரணமாக நின்றுருக்காது. அருள் பாதி மருள் பாதின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, என் சாமி வந்துச்சு அப்படின்னா எனக்குள்ள அருள் பாதி தான், மீதம் மருள் பாதி தான். அருள்ங்கிறது தெய்வம், மருள்ங்கிறது நான். அப்போ நான் சொல்கிற அருள் வாக்கு அந்த இடத்துல அருள் பாதி அதுலேருந்து வர்றதை தான் நான் சொல்லணுமே தவிர மருள் பாதியிலேருந்து வர்றதை நான் சொல்லிடக்கூடாது. அதை எப்படிங்க ஒரே உடம்புல அப்படி சொல்ல முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? அருள் வாக்குங்கிறது அப்படித்தான். எப்படி சொல்கிறது அப்படின்னா, அந்த வாக்கு கேட்குற கேள்விக்கு அந்த கேட்குற அந்த அந்த குறி சொல்லும்போது என்னுடைய தனிப்பட்ட ஒரு எண்ணமோ என்னுடைய தனிப்பட்ட பதிலோ அதில் இல்லாமல் என் மேலே நிற்கிற தெய்வம் என்ன எனக்கு சொல்லுதோ, என் நாவுல வருதோ அதுதான் அந்த இடத்துல பலிக்கும். சரிங்க, தப்பாக சொல்கிறாங்க அப்படின்னா, தப்பாக சொல்லிட்டாங்க அப்படின்னா சொல்கிறது பிரச்சனை அல்ல. ஆனால் அவங்க சொல்கிறதுனால ஒரு சில பாதிப்பு நடந்துச்சுன்னு வைங்களேன், அது வந்து ஒரு பெரும் கோவக்குறியாக மாறும். சரி, ஒரு சில நிகழ்வுகளை சொல்கிறேன். ஒருத்தர் அருள்வாக்கு சொல்கிறாரு, சாமி அவர் மேலே மலை போல நிற்கிது, மலை போல நிற்கிது, துடியாக நிற்கிது. அவர் சொல்கிற வாக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் பலிதமாகுது, பலிக்குது. மக்க சனம் ஓடுறாங்க, கூ ஓடுறாங்க, அவர்கிட்ட அருள்வாக்கு கேட்குறாங்க, நல்லா அவர் சொல்கிறது எல்லாமே நடக்குது. அப்போ நடக்கிறதுனால திரும்ப திரும்ப போகிறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு அந்த இடத்துல, பொருளுக்கும் பொண்ணுக்கும் தன்னுடைய சுய ஆசைக்கும் தன்னுடைய த சுய பிரச்சனைகளுக்கும் அந்த இடத்துல அந்த தெய்வத்தை கேடயமா அவர் பயன்படுத்துகிறார். எப்படி எப்படின்னா, சாமி அந்த சாமி முழுமையா ஒரு நேரம் பேசாம தான் மனசுல பட்டதை, தான் மனசுக்குள்ள இருக்கிற விருப்பு வெறுப்பை வச்சு அந்த இடத்துல வாக்கு சொல்லிடுறாரு. வாக்கு சொன்ன உடனே வாக்கு சொல்றது மட்டும் இல்லாம அதுக்குள்ள ஒரு சில பரிகாரங்களையும் சொல்லிடுறாரு. அப்ப அந்த பரிகாரத்தை செஞ்ச உடனே அந்த சத்தியத்தின் பக்கம் நிற்கிற பிள்ளைய, நீதியின் பக்கம் நிற்கிற பிள்ளைய அந்த இடத்துல பாதிக்கப்படுது, பயங்கரமா பாதிக்கப்படுது. ரொம்ப பயங்கரமான அடி, வேகமான அடி. அப்ப அந்த இடத்துல அவங்களுடைய குலதெய்வம் கோபம் கொள்ளுது. எப்படியே யாருடைய குலதெய்வம் பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும்ல. என் பிள்ளை இவ்வளவு கண்கலங்கி நிற்க, என் பிள்ளை இவ்வளவு பிரச்சனைகளுக்கு தாங்கிறதுக்கு யாரு காரணம்னு பார்க்குது.
ஆமா இதுதான் இந்த ஆளு இன்னா இன்னாரு அப்படிங்கிற மாதிரி அந்த சாமி சாமிக்கு தெரிஞ்சு போகுது. அப்ப அவங்களுடைய அந்த பாதிக்கப்பட்ட மக்களோட குலதெய்வம் போகுது. யார்கிட்ட? யாரு அவர் மேல வந்த தெய்வத்தை மறந்து தன்னுடைய சுய விருப்பங்களுக்காக விருப்பு வெறுப்புகளாக வாக்க சொல்லி ஒரு சில பரிகாரத்தை சொன்னாரோ அவர்கிட்ட போய் கேக்குது. எப்படி? ஏப்பா என் பிள்ளை உன்னைய மலை போல நம்பி வந்து நம்பி வந்துச்சுல்லப்பா, என்னைய நம்புறதை விட உன்னைய நம்பி வந்துச்சுல்ல, என் பிள்ளைய சரியா புரியாம யாரு என்னன்னு தெரியாம மதி மாறி நில மாறி உங்ககிட்ட வந்தா நீ என்னப்பா சொல்லணும்? எப்பா இது இது என்ன, இது அது உண்மை, இது அது உண்மை, இதுதான் நிலவரம், இதுதான் உன் தெய்வத்தோட நிலை, இதுதான் உன் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளோட நட, நீ கொண்டு வந்த பிரச்சனைக்கு இதுதான் தீர்வு அப்படின்னு நீ உண்மையா நூற்றுக்கு நூறு சத் நூற்றுக்கு நூறு சதவீதம் நீ சத்தியத்தின் பக்கம் நீ நின்னுலப்பா நீ சொல்லியிருக்கணும், நீ ஏப்பா அப்படி நீ சொல்லலை அப்படின்னு இந்த சாமி போய் கேள்வி கேட்குது. யார்கிட்ட? அந்த அருள்வாக்கு சொன்ன அந்த சாமியாடிட்ட. அப்ப அவர் என்ன பண்றாரு? அவருக்கு தெரியல, அவருக்கு பதில் சொல்ல முடியல. அவர்கிட்ட எப்படி கேட்குதுன்னா அவர்கிட்ட போய் கனவுல கேட்குது, கனவுல பேசுது, அவரை எழுப்பி கனவுல பேசுது, கனவுல அவரை தூங்க விட மாட்டுது. அப்ப அவர் என்ன பண்றாரு? பதில் தெரியல, என்ன இப்படி வந்து கேள்வி கேட்குதே அப்படிங்கிற மாதிரி ஒரே ஒரு குழப்பம். அவர் மேல சாமி அவர் சாமி அவர் இறக்கி கேட்கிறாரு. எப்படி கேட்கிறாரு? நான் இது மாதிரி இன்னைக்கு அருள்வாக்கு கேட்க வந்தாங்க, நான் அருள்வாக்கு சொன்னேன், அது சரியா ப- பலிக்கல, அவங்களுடைய குலசாமி என்னை தேடி வர்றாங்கய்யா என்னையா அப்படின்னு அவர் மேல வந்த சாமியை ஊக்கமா இறங்கி அவர் அழைக்கிறார். விரதம் பிடிச்சி அழைச்சு அந்த சாமிகிட்ட கேட்கும்போது அந்த சாமி சொல்லுது, மகனே நீ புடிச்ச புடிய உனக்கு நான் மண்ணா இருந்தாலும் பொண்ணா மாத்தி கொடுத்தேன், உன்னைய உன்னைய தலையில தூக்கி ஒய்யாரமா நான் உன்னைய உட்கார வச்சு நான் உன்னைய அழகு பார்த்தேன். ஆனா நீ ஒரு கணம் நீ என்னைய மறந்துட்ட, உன்னுடைய பிரச்சனைக்காக நீ என்னைய மறந்து நீ என்னைய தனிப்பட்டு வச்சு உன் சுயநலமா நீ வாக்கு சொன்னதுனால தானப்பா உனக்கு இந்த கேள்வி, அதுக்கு நீ பதில் சொல்லு அப்படின்னு அந்த சாமி சொல்லிட்டு விலகிக்கிச்சு. இவருக்கு ஒரே குழப்பம். அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, அவரால சொல்லப்பட்ட அந்த அருள் வாக்கு அந்த பரிகாரத்தினால அது சரியா சேராம நீதிக்கு எதிராக தர்மத்துக்கு எதிராக அதர்மத்துக்கு துணையாக அது போனதுனால அங்க பாதிக்கப்பட்ட மக்களோட கண்ணீர், கஷ்டம், கருமாயம், வேதனை எல்லாம், அதே சமயம் அவங்களுடைய அந்த குலதெய்வத்தோட கோபமும் அந்த இடத்துல எல்லாம் ஒன்னா சாடி நின்ன உடனே அங்க தவறிழைத்தவர்கள் அங்கே தண்டிக்கப்படுகிறார்கள். அதான் அரசன் நன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். கஷ்டமா நமக்கு நமக்கு நீதி கிடைக்கலையா? கவலைப்படாதீங்க.
கவலைப்படாதீங்க. நீதி கிடைக்கலங்கிறதுக்காக அநீதியின் வழியில மட்டும் போயிடாதீங்க. பொறுமையா காத்துருங்க. கஷ்டங்களை சகிச்சு, கஷ்டங்களை தாங்கி, கண்ணீர்களையும் உங்களுடைய உடல்ல உங்களுடைய பிரச்சனைகளுக்கு உரமாக்கி கஷ்டப்பட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு நாள் ஒரு நாள் நீங்கள் பிடித்த உங்கள் சத்தியமான வழி உங்களை சரியான இடத்துல கொண்டு போய் விட்டுரும், கைபிடிச்சு கொண்டு போய் விட்டுரும். அப்ப நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு, உங்களுக்கு கொடுத்த கஷ்டங்களுக்கும் கருமாயங்களுக்கும் காரணமானவர்கள் அங்கே தண்ணி குடிச்சுதான் ஆகணும். உப்பு தின்றவர்கள் தண்ணீர் குடிச்சுதான் ஆகணும். மாதிரி உங்களுக்கு செய்த தீவினை செய்த எல்லாரும் அந்த இடத்துல மண்டியிட்டு அவர்கள் அவர்களுக்கு உரிய பலாபலனை ஏற்றே ஆக வேண்டும். இதுதான் தெய்வ நியதி, குலதெய்வ மரபு. இதை யாரும் மறுக்க முடியாது. சத்தியமான வழியில போறியா, சாமி உன்கிட்ட பேசும். உன் மேல இருக்க உனக்கு உனக்குள்ள இருக்கிற உன் சாமியை நீ மதிக்காம போறியா, தெய்வம் உன்னை விட்டு விலகிரும். உன் தெய்வத்தை மதிக்காம நீ மற்றும் ஒரு ஒரு சொல்ல கேட்டு நீ ஆடுறியா, தெய்வம் இன்னும் கொஞ்சம் உன்னை விட்டு தூரமா விலகி போயிடும். மற்றும் ஒரு சொல்ல கேட்கறது மட்டுமல்லாம எல்லா செயல்களையும் செய்யக்கூடாத செயல்களை நீ செய்கிறியா, இன்னும் கொஞ்சம் தெய்வம் தூர போயிடும். செஞ்சது மட்டுமல்லாம திரும்ப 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 வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுற மாதிரி நடந்துக்கிறியா, உன் தெய்வம் விலகி போயிடும். கடைசியில ஓ சாமி உன் பக்கத்துல இருக்காது, உனக்கு குலதெய்வ பார்வையே கிடைக்காது. யாருக்கு? தவறு இழைத்தவர்கள், அதர்மத்தின் பக்கம் நிற்கிறவங்க, தீவினை பக்கம் போறவங்க, பில்லி சூனியம் செய்வினை ஏவல் இது போன்று செய்து சத்தியத்தின் பிள்ளைகளை கஷ்டத்திலையும் கண்ணீரிலையும் கருமாயத்திலையும் உள்ளாக்குறவங்களுக்கு அந்த குலதெய்வத்தோட அவர்களுடைய குலதெய்வத்தோட அருளே கிடைக்காம போயிடும். குலதெய்வ அருள் கிடைக்கல அப்படின்னா சர்வநாசம். ஒரு சின்ன ஒரு நல்ல கெட்ட விஷயம் நடக்குதுன்னா அது கெட்டது நடந்துடும், நல்ல விஷயமா மாத்தி கொடுக்காது. ஏன்னா குலதெய்வத்தோட அருள் இல்லை, அனுகிரகம் இல்லை, பார்வை இல்லை. அதனால இந்த பதிவின் மூலியமா ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல ஆசைப்படுறேன். உங்க சாமியை மலை போல நம்புங்க. ஏப்பா என் சாமி கண்ணுக்கே தெரியல, என்னால் உணரவே முடியலை, என்கிட்ட பேசவே மாட்டுது, என் என் மேலே வருது ஆனால் பேசவே மாட்டுது, அதனால நான் நான் நம்பலை அப்படின்லாம் சொல்லக்கூடாது. உங்களை நம்பித்தான் அந்த சாமி உங்களை காக்கணும்னு இல்லை, உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கும், காத்துக்கிட்டே இருக்கும், அது உங்களுக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் எப்போதுமே தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் யாராக இருந்தாலும் தெய்வம் எப்போது முழுமையாக நின்று உங்க நாவுல துடிகொண்டு அருள்வாக்கு சொல்லுதோ அதை நீங்க வெளியே சொல்லுங்க. மக்களை காத்து நில்லுங்க. தன்னுடைய சொந்த விருப்பு வெறுப்புகளை பொண்ணுக்கும் பொருளுக்கும் பணத்துக்கும் நம்ம ஆசைப்பட்டு நாம கடைபிடித்த அந்த சத்தியத்தை நாம வெறும் பணத்திற்காக வெறும் சுயநலத்திற்காக நாம விற்றோம் அப்படின்னா நமக்கு நாம எதை கொடுக்குறோமோ அதே நமக்கு வந்துடும். நாம என்ன தீய தீவினை செய்கிறோமோ அதே தீவினை நமக்கு வந்துடும். நாம கொடுத்ததுதான் நமக்கு திருப்பி வரும் அப்படின்னு சொல்லி எப்போதும் உண்மையாக நேர்மையாக சத்தியத்தின் வழியில் தெய்வத்தை உணர்ந்து நடப்போம்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.